ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து ஓட்டிங் அனாலிசிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முத்துக்குமரனுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி கண்டிப்பாக பேசி தான் ஆக வேண்டும். ஸோ என்ன அப்படின்னா, வழக்கம் போல் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் எடுத்து இன்றைக்கி சூப்பராக வந்து செஞ்சு விட்டான். பட் அதை அப்படியே எபிசோட்லேருந்து கட் பண்ணிட்டாங்க. ஜெஃப்ரி பேசுனதை கூட போட்டாங்க. ஆனால் முத்துக்குமரன் வந்து பேசுனதை வந்து போடவே இல்லை. குறிப்பாக அருணுடைய தவறுகளை அப்படியே கட்டவிழ்த்து மஞ்சரியுடைய தவறுகளை பேசுனதும் போடலை. ஜாக்லினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்ட் எடுத்ததும் போடலை. மிச்சம் எல்லாத்தையும் போடுறானுங்க. அருண் பண்ணது, அருண் பேசுனது, அப்புறம் மஞ்சரி ராணுவ பேசுனது எல்லாத்தையும் போடுறாங்க. இந்த டாப்பாக இருக்கக்கூடிய முத்துக்குமரன் ஜாக்லினோடைய போர்ஷன்ஸ் வந்து ஏன் கட்டாச்சு அப்படிங்கிறது தெரியல. இது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அது பண்ணியிருக்கக்கூடாது, ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒருத்தன் வந்து அவ்வளோ கேம் அனலைஸ் பண்ணி விளையாடுறவனுக்கு நீங்கள் 1 ஹவர் எபிசோடில் எதுவும் போடல அப்படிங்கிறப்ப நிறையா பெரும்பாலான மக்கள் பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் பார்க்குறதே கிடையாது. அப்படி பார்க்குறவங்க வந்து 1 ஹவர் எபிசோடு தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை போடல அப்படிங்கிறப்ப எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும், மன வேதனையாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும். சரியா? அவங்களோட ரசிகர்களை விட்டு தள்ளுங்க. நார்மல் ஆடியன்ஸுக்கே முத்து அருணை தோல் உரித்தது, ஜாக்லின் மஞ்சரி மற்றும் அருணை தோல் உரித்தது எல்லாத்தையும் வந்து போட்டு தானே ஆகணும். ஏன் போடல அப்படிங்கிறது தெரியல. அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் தர்ஷிகா அண்ட் விஷால் அவங்களுடைய அந்த கிரிஞ்சு லவ் தான். இந்த தர்ஷிகாக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரிலங்க. சரியா? அந்த அம்மாவுக்கு வந்து பவித்ரா வந்து ராணவ கொஞ்சம் லவ் ட்ராக் போடுறான்ட்டு இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கிட்ட போய் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து செட் ஆகலை. ஆக்சுவலாக விஷால் சொல்லிட்டாரு, நான் சும்மா உன்னை ஹர்ட் பண்ண விரும்பலை, நீ நானும் பண்ணிக்கோ, பட் லவ் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் வேணாம் அப்படின்ட்டாரு. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்து காலங்காத்தால் திருக்குறள், நம்ம முத்துவோட ஐடியா. ஸோ வேறு மாதிரி வந்து ஒரு திருக்குறள் வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு உடனே மூக்கு வேர்த்த மாதிரி மஞ்சரி வந்துட்டு அது எப்படி இவன் பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏப்பா அவங்க தான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் நல்லா பேசிட்டு அழகாக பேசிட்டு போனாங்க. அழகாக சொன்னாங்க குறளை. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் சரி விடுங்க இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டா போதும், மஞ்சரிக்கு எங்கேருந்து வராங்க அப்படின்னு தெரியாது, உடனே ஓடி வந்து கரெக்டாக அது கடுத்துடணும். முத்துக்குமரன் என்ன பண்ணாலும் இதை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி மஞ்சரி ஸ்கோர் பண்ணாலும் முத்துக்குமரன் வந்து கரெக்டாக தகுந்த இடத்துல வந்து அடிக்கிறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த எல்லாம் என்ன எஃபர்ட் போட்டிருக்காங்க இந்த ஷோவில் இருக்கிறதுக்கு 40 நாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. எங்கே முத்துக்குமரன் பேசுனது மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நான் வந்து உழைப்பு போட்டுட்டு தான் இருக்கேன், தூங்குற டைம் தவிர அப்படின்ற மாதிரி அவர் பேசுனது ரொம்ப அருமையாக இருந்தது. மிச்சம் எல்லாம் வந்து வேஸ்ட்டு தான். சரியா? சும்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தான் வந்துச்சு, ரொம்ப பேர்லாம் போட்டது வரல. அப்புறம் வர்ஷினியோட சாங் பாடுறது, பவியோட லவ்வு, சரியா? அதாவது பவிக்கும் ராணவுக்கும் அந்த பூ வச்சு அப்படியே கொடுக்குற மாதிரி. அப்புறம் விஷால் வந்து அதை கலாய்ச்சி பவியை கலாய்ச்சோன்னே பவி டென்ஷன் ஆகி ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, ஃபன்னாக முத பாருங்கடா அதை அப்படின்றாங்க. ஏம்மா சும்மா தான்மா பவின்னு கலாய்ச்சோம், நீ வேற வராதம்மா அப்படின்ற மாதிரி அவனுங்க வேற ஒரு பக்கம் வந்து குதிச்சு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் போயிட்டு இருந்துச்சு. பவி ரொம்ப டென்ஷன் ஆனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் ஜெஃப்ரி ஒரு ரூல் பிரேக் பண்ணுறான். உடனே அவனுக்காக முத்துக்கிட்ட போய் எல்லாம் சண்டை போடுறாங்க, என்ன அவன் ரூல் பிரேக் பண்ணுறான் என்ன அப்படின்னோடனே அவர் சொல்லிட்டார், ஏங்க டாஸ்க்காக உள்ளே வந்தான் சார், அதுக்காக ஒரு டாஸ்க் பண்ணுறது ஓகே தான், பட் அவன் அப்படியே குளிச்சுட்டு வரான்ட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்றார். சரி பார்த்துக்கோங்க, இனிமேல் ஒரு சமையலுக்கு வந்தாங்கன்னா அந்த வேலையை முடிச்சு தான் போகணும், அன்லஸ் நேச்சுரல் எமர்ஜென்சி ஏதாவது வந்துச்சுன்னா ஓகே அப்படின்ற மாதிரி சரின்றாங்க. அப்புறம் இந்த சாச்சனாக்கு கத்திரிக்காய் அலர்ஜி, பாவக்காய் அலர்ஜி, வெண்டைக்காய் அலர்ஜின்ற மாதிரி ஒவ்வொன்றும் இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 பேர் ஒன்று சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. இந்த அம்மா மட்டும் தனியாக சமைக்கணும். என்னத்தை பண்ணுறது? விஜய் சேதுபதி இவ்வளோ சப்போர்ட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்கு, அதில் பாய்ஸ் வின் பண்ணிடுறாங்க. ஊர்கிழவி சிவா தீபக்கை பற்றி எல்லா இடத்துலையும் வந்து வத்தி வைக்கிறாரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவும் ரஞ்சித்தும் ஆமாம் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக எடுக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரூடாக வந்து ரொம்ப பேசுகிறாரு. நான் அவன் சொல்லிட்டேன் அப்படின்றான். சிவா சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்காங்க உங்க யாருக்காவது? நம்ம லைவில் பார்க்கும்போது வரைக்கும் காட்டல இல்லை, சிவா வந்து எதுவும் வாயை திறக்காத மாதிரி தான் இருந்துச்சு. ஏதாவது சொன்னார், எனக்குமே டவுட்டாக இருக்குது என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி. இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. என்னமோ ரூடாலாம் பேசாதீங்கன்னு சொல்லி சொன்னாராம்ல அவர், போய் சம்முன்னு இருங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி சொன்னால் லைவில் வந்திருக்கும்லடா. சரி எபிசோடில் வேணால் லைவ்லேயாச்சும் வந்திருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் வரலையே. அப்புறம் ராணவ் பவித்ராவை ரொம்ப கொஞ்சிறான். உள்ளே வந்த பிறகு தான் அவங்க ஹாப்பியாக இருக்காங்களாம். யார் ஒயில்டு கார்டெலாம் வந்த பிறகு இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்களாம், ஒயில்டு கார்ட்லேயே லவ் வந்து பிளான் பண்ணாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிஜமாக பிளான் பண்ணதை சொல்லிட்டு தான் வராங்க. அப்போ இவங்க சொல்லிடுவாங்களா என்னன்னு தெரியல. தர்ஷிகா எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா, ஒயில்டு கார்டு வந்து லவ் பண்ணணுன்ட்டு. ஒருவேளை அந்த எபிசோட பார்த்துட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன், அதனால கரெக்டாக சொல்லிட்டான் அப்படிங்கிறது தான். அடுத்து 3 பேர் தூங்கிடுறாங்க. அதாவது விஷால் தூங்கிடுறான், 2 பேரும் முழிச்சிருக்காங்க, 3 பேரும் சேர்ந்து வந்து தவளை மாதிரி தவிட்டு இருக்காங்க. அதில் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா தவளை மாதிரி தவளை, அவன் ஒரு ஜந்து மாதிரி தவிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஃப்ராக் மாதிரி. அப்புறம் சாச்சனா கிளாஸ் எடுக்குது. ஐயோ எனக்கு 21 வயசு ஆகுது, ஆனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நான் சாப்பிட்றது அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும், என்னுடைய கிரேவிங், சுகர் கிரேவிங், நான் வந்து இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன், கொஞ்சம் பார்த்துருக்கணும்னு ஜாக்லின் சொல்லிருச்சு. அம்மா நீ சின்ன பொண்ணு எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் அதெல்லாம் தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீ மூடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ இந்த மாதிரி அடம் பிடிக்காத இனிமேல், அடம் அதுதான் கஷ்டமாக இருக்கணும், நான் எங்கே அடம் பிடிக்கிறேன் அப்படி இப்படி இருந்துச்சு. ஏம்மா பேசாமல் இருமா அப்படின்ற மாதிரி அதை போட்டு கொஞ்சம் அமுக்கி விட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டை. ராணுவ வந்து எகிரி குதிக்கிறான் பவித்ராக்காக. மஞ்சரி கிட்ட சண்டை, மஞ்சரி பேசுறதை புரிஞ்சிக்க மாட்றான், பெர்மிஷன் கேட்டு போடா அப்படின்றாங்க, அதுவும் போல. டாஸ்க் பண்ணுறான்னா அதுவும் ஒழுங்காக பண்ணல. ஸோ அது ஒரு பிரச்சனையாச்சு. இப்போ நடுவில் அருண் வேறு வந்துட்டு மார்க்கிங் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, மஞ்சரியும் நானும் மார்க்கிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் கலாய்க்க 2 பேருக்கும் பற்றிக்கிச்சு. அப்புறம் முத்துக்குமரன் தான் வந்து ஃபைனல் பண்ணி ஜாக்லின் தான் ஃபைனல் பண்ணாங்க. அதை எபிசோட்லேயே கட் பண்ணிட்டாங்க. இவங்க 2 பேரும் சண்டை போடுறதே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் காட்டிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அதுதான் நான் சொன்னேன். ஸோ கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் முடிஞ்சோடனே உடனே அந்த 2 ஸ்டார் கொடுக்குறத வச்சுட்டாங்க. 3 ஸ்டார் ஒன்று வந்து பிடிங்கிட்டான் முத்து, காரணம் சொல்லி, அதாவது ரொம்ப மேனரிசம் ரூடாக இருந்தது, மார்க் பண்ணான்னு சொல்லி அருணை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று பிடுங்கி விட்டான். இன்னொன்று சாச்சனா பிடுங்குறப்ப ஜெஃப்ரி வந்து ஒரு அடி போட்டான். இந்த மாதிரி எப்படி நீ சொல்லலாம், இங்கே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தானே பண்ணி வச்சிருக்கீங்க மஞ்சரியை, இப்போ எதுக்கு உடனே திருப்பி ஸ்டாரை பிடுங்குறீங்க, இந்த பச்சையை பிடுங்குறீங்க, பிடுங்காதீங்க என்னோடனே ஒரு ஸ்டாரோட முடிச்சிட்டாங்க. அதோட அந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அந்த ராஜாங்கம் டாஸ்க். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா, நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது நம்ம கருத்தை, ஏன்னா எப்படினாலும் பண்ணலாம் அவங்க அப்படிங்கிறது தான். எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ராஜா ராணவ், ராணி சாச்சனா, அந்த மாதிரி ஒற்றன்லாம் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து செலக்ட் பண்ணணும். மக்கள்லாம் சேர்ந்து ராஜகுரு இங்கிட்டு வந்து நம்ம பாய்ஸ் சைடு கேர்ள்ஸ் சைடுன்னு பிரிச்சிட்டாங்க. சரியா, பாய்ஸ் சைடில் ராஜகுரு வந்து நம்ம ரயான், அங்கிட்டு பவித்ரா. ஸோ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ டாஸ்க் வந்து ரொம்ப சிம்பிள். கடைசியாக யார் ராஜா ராணி ஆக போகிறாங்க, அவங்கவுங்க இதில் யார் அட்டென்ட் பண்ண போகிறாங்க, யார் செல்வம் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்றது தான் கான்செப்ட். சரியா, ராஜா டீம், ராணி டீம். ராஜா தனி அரண்மனை, தான் ராணி தனி. அப்படியே யார் ராஜாவா ராணியா அடித்து காட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுலையாச்சும் அடித்து சண்டை போடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து முத்துக்குமரன் வழக்கம் போல் செம்ம வேறு லெவலில் போகிறாரு. ரெண்டாவது சௌந்தர்யா, மூன்றாவது விஷால், நான்காவது ராணா வந்துட்டார். ஜாக்லின் பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்காங்க, சும்மா வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து அருண் பிரசாத் ஆறாவது இடத்துல, பவித்ரா அதுக்கடுத்து. சரிங்களா, அடுத்து ரியானு, தர்ஷிகா, சாச்சனா. சாச்சனாவுக்கு கொஞ்சம் ஓட்டு கம்மியாக இருக்குது. தர்ஷிகா ரயான் முன்னாடி வந்திருக்கான் கொஞ்சம், தர்ஷிகா கீழே போய் ரயான் முன்னாடி வந்திருக்கான் பார்த்தீங்களா. ஸோ லாஸ்ட்டாக ஆனந்தி, வர்ஷினி, வெங்கட், சிவகுமார் கொஞ்சம் முன்னாடி போயிருக்கான். அதாவது சேஞ்சஸ் இருக்குங்க, பரவாயில்ல. ரயான் முன்னாடி போயிருக்கான், சாச்சனா பின்தங்கி இருக்காங்க, அப்புறம் தர்ஷிகா பின்னாடி வந்திருக்காங்க. லாஸ்ட் 3 இடம் சிவகுமார், ஆனந்தி, வர்ஷினி, வெங்கட். ஸோ இந்த வாரம் வர்ஷினியா, ஆனந்தியா, சிவகுமாரா? சாச்சனா வாய்ப்புகள் கம்மி தான். அதாவது ரயான்லேருந்தே உங்களுக்கு நான் சொன்னேன்ல 4800 அந்த வாக்கு, இவர் 3900. ஸோ ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு 600 700 வாக்குகள் தான் இந்த ரயான், தர்ஷிகா, ராஜனா, சிவகுமார், ஆனந்தி, வர்ஷினி இவங்க எல்லாத்துக்குமே சேர்த்தே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கும்போது வர்ஷினி மாதிரி தான் தெரியுது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.